நீ இருக்கிறிய ஓலை கொட்டையா.
வணக்கம் and welcome to Dhanalakshmi vlog. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வீடியோக்குள்ளே வர முடியல, அதனால தான் என்ட்ரியில் வந்து என்னோடய ஃபோட்டோ வச்சு ஒரு சாங் போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன வீடியோவில் சொல்லியிருப்பேன், போட்டிருந்த வீடியோவில் இந்த மருகுக்கு மருந்து வச்சிட்ருக்கேன் அப்படின்னு. அது லைட்டாக அந்த கண்ணுக்கிட்ட ஒரு மருகு இருந்து அது வச்சங்காட்டிக்கு இது வீங்கி புண்ணாயிருச்சு. அதனால் வீடியோக்குள்ளே வர முடியல. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பையனுக்கு காலேஜுக்கு லஞ்சுக்கு வந்து நான் வந்து காலையில் என்ன செய்கிறதுன்னு முழிச்சிட்டு இருந்தப்போ அப்போது தட்டைப்பயிறு கண்ணில் தென்பட்டுச்சு. சரி, தட்டைப்பயிரை வச்சு கோயமுத்தூர் ஸ்டைல், இது எங்கள் ஊர் ஸ்டைல். இது ஒன்று அரிசி பருப்பு, அந்த அரிசி பருப்புக்கு அடுத்தது வந்து இந்த தட்டைப்பயிறு சாப்பாடு. ரொம்பவே ஈஸி. ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். குயிக்காக ஒரு லஞ்ச் ரெசிபி இன்றைக்கி ரெடி பண்ணிட்டேன். இதோட டீட்டெயில் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உருளைக்கிழங்கு வறுவல், தட்டைப்பயிறு சோறு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.